விஜய் பையனுக்கு போட்டியா களமிறங்குன சூர்யாவோட பொண்ணு டூ டி தயாரிப்புல ஜோதிகாவையே இயக்க போறாங்களா? தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகர்களான விஜய், சூர்யா, விக்ரம் இந்த மாதிரியானவங்களோட வாரிசுகள் அடுத்து சினிமாவுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகர் விக்ரமோட பையன் துருவ் விக்ரம் ஹீரோவா அசத்திக்கிட்டு இருக்காரு. அடுத்து தளபதி விஜயோட பையன் லைகா தயாரிப்புல இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்காரு. இந்த நிலையில நடிகர் சூர்யா அப்புறம் ஜோதிகாவோட பொண்ணு தியாவும் ஆவணப்படத்தை இயக்கி தானும் இயக்குனர் ஆக போறேன் அப்படிங்கறத நிரூபிச்சிருக்காங்க. சிவகுமாரோட பையனான சூர்யா அப்பாவை மாதிரியே சினிமாவுல ஹீரோவா அறிமுகமாகி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சூர்யாவோட தம்பி கார்த்தியும் சினிமாவுல டாப் ஹீரோவா வலம் வந்துகிட்டு இருக்காரு. கல்யாணத்துக்கு பின்னாடி குழந்தைகளை பெத்துக்கிட்டு குடும்பத்தை கவனிச்சுட்டு வந்த ஜோதிகா முப்பத்தி ஆறு வயது நிலை படத்தின் மூலமா போன ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் மறுபடியும் சினிமாவுல கம்பேக் கொடுத்து தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. சென்னையில கூட்டு குடும்பமா மாமனார் சிவகுமார் வீட்டுல வசிச்சுட்டு வந்த ஜோதிகா போன வருஷம் கணவர் சூர்யாவை கூட்டிக்கிட்டு மும்பைக்கு போய் புதுசா வீடு வாங்கி குடியேறினாங்க. போன சில வருஷங்களாவே தமிழ் படங்களை தாண்டி மலையாளத்துல மம்முட்டி படம், ஹிந்தியில அஜய் தேவ்கன் படம் அப்படின்னு முன்னணி நடிகர்கள் படங்களை நடிச்சிட்டு வராங்க ஜோதிகா. நடிகர் சூர்யா மும்பைக்கும் சென்னைக்கும் பறந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. கங்குவா படத்தோட ரிலீஸ் வேலைகள், அப்புறம் சூர்யா ஃபோர்ட்டி ஃபோர் படத்தோட படப்பிடிப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்காக சென்னையிலேயே அதிக நாட்கள் தங்கி இருக்கிறதாவும் சொல்றாங்க. அதை வச்சுதான் தேவையற்ற வதந்திகள் பரவிக்கிட்டு வருது. ஆனா சூர்யா அப்புறம் ஜோதிகா இடையில எந்த ஒரு மனக்கசப்புமே இல்ல அப்படின்னும் ரெண்டு பேரும் அவங்கவங்களோட வேலைகள்ல பிஸியா இருக்காங்க அப்படின்னும் சொல்றாங்க. சூர்யா அப்புறம் ஜோதிகாவோட மூத்த பொண்ணான தியா சமீபத்துல இயக்குன லீடிங் லைட் ஆவண குறும்படத்துக்காக சிறந்த இயக்குனர் அப்புறம் சிறந்த திரைக்கதை ஆசிரியர் அப்படின்னு ரெண்டு விருதுகளை வாங்கியிருக்காங்க. தன்னோட பொண்ணு விருது வாங்கின புகைப்படத்தை வெளியிட்டு, பெருமைப்படுகிறேன் மகளே, யாரும் கண்டுகொள்ளாதவர்கள் மீதும் பலருக்கும் வெளிச்சம் கொடுத்து விட்டு இருட்டில் இருக்கும் பெண்கள் பற்றிய டாக்குமெண்ட்ரியை எடுத்து அசத்தி விட்டாய் அப்படின்னு அதை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. சூர்யா அப்புறம் ஜோதிகாவோட பொண்ணு தியாவோட ஆவணப்படத்தை பார்த்துட்டு நடிகர் மாதவன், நடிகை ராதிகா சரத்குமார், சத்யராஜோட பொண்ணு திவ்யா சத்யராஜ் இந்த மாதிரியான பல பிரபலங்கள் தியாவுக்கும் அவங்களோட அம்மா ஜோதிகாவுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. சூர்யா கார்த்தி மாதிரியானவங்க இன்ஸ்டாகிராம்ல எந்த ஒரு கமெண்ட்டும் போடலையே ஏன் அப்படின்னு தனி பஞ்சாயத்து ஒன்னும் ஆரம்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. நடிகர் விஜயோட பையன் ஜேசன் சஞ்சயும் இதே மாதிரிதான் சினிமாவுக்கான படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஜங்ஷன் புல் த ட்ரிகர் அப்படின்னு ரெண்டு குறும்படங்களை இயக்கி யூடியூப்ல வெளியிட்டு எல்லாரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தினாரு. லைகா நிறுவனம் தயாரிப்புல பெரிய படமே இயக்க போறாரு. இந்த நிலையில